PRATHANAM TIPS.
Hello, welcome to Prathanam tips. இப்போ நான் ஒரு இடத்த தான் சுற்றி காட்ட போகிறேன். அதாவது ரப்பர் வந்து எப்படி வளருது, எதுலேருந்து கிடைக்குது நமக்கு, இந்த ரப்பர் எப்படி தயாரிக்கிறாங்க, அதோட ப்ராசஸ் என்ன, அந்த மாதிரிலாம் காமிக்க போகிறேன். நம்ம ரப்பர்னு ஈஸியாக சொல்லிடுறோம். அந்த ரப்பர் வந்து மரத்தை வளர்க்குறதும் அதுலேருந்து பால் எடுக்கிறதும் அந்த பாலை ப்ராசஸ் பண்ணுறதும் நிறைய வேலை இருக்குது. இவ்வளோ ஒரு கஷ்டமான வேலைக்கிடையில் இந்த ரப்பர் ப்ராசஸ் பண்ணுறாங்க பாருங்கள். இப்போ நம்ம ரப்பர் எஸ்டேட்டுக்கு வந்திருக்கிறோம். இந்த ரப்பர் மரத்தோட லைஃப் டைம் வந்து 45 வருஷன்றாங்க. அதை நட்டு வளர்த்தி அதுலேருந்து ரப்பர் எடுத்து ஷீட்டாக்கி அதுக்கப்புறம் ப்ராசஸ் பண்ணி அது வந்து கார் டயரு, பிளேன் டயரு, இந்த மாதிரி நிறைய டயரெல்லாம் செய்யறதுக்கு மற்றபடி ரப்பரில் என்னென்ன பொருட்கள் உண்டாக்க முடியுமோ அவ்வளோத்துக்கும் இந்த ரப்பர் பால்லேருந்து ரப்பர் எடுத்து தான் செய்கிறாங்க. பாருங்க, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் ரப்பர் மரம் தான். சவுண்டை பாருங்கள். சாயந்தரம் 4:45க்கு நாங்கள் வந்திருக்கிறோம் இங்கே. எவ்வளோ ரம்மியமாக இருக்குது இந்த சூழ்நிலை பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். ரப்பர் மரத்தோட லைஃப் டைம் வந்து 45 வருஷமாக. அதாவது 7-7 வருஷத்துக்கு ஒரு தடவை கீழேருந்து ஒவ்வொரு பாகமாக வெட்டி விட்டுட்டு வருவாங்களாம். 5 தடவை வெட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே ஒரு லெவலுக்கு போன உடனே இந்த சைடு 5 வருஷம், அந்த சைடு அதுக்கு ஆப்போசிட் சைடில் ஒரு 5 வருஷம் வெட்டி விடுவாங்களாம். இப்படி 45 வருஷமாக ஒரு மரத்துலேருந்து ரப்பர் பால் எடுக்கிறாங்க. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் ரப்பர் பால் பாருங்கள். இது கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது இந்த இடம். ரப்பர் பால் எப்படி வந்திருக்கு பாருங்கள். ஒன்று இந்த சிரட்டையில் வந்து கலெக்ட் ஆகும். அப்படியே வெட்டி வெட்டி விடுவாங்க.
ஹார்டாக இருக்குது. இதை எடுத்துருவாங்க. எடுத்ததுக்கப்புறம் பார்த்தாலும் பால் இப்படியே வந்துகிட்டே இருக்கும். ரப்பர் மரத்தை பாருங்கள். ரப்பர் தோட்டத்துக்குள்ளே வந்திருக்கோம். ரப்பர் எஸ்டேட் எப்படி அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். பாலாக ரப்பர் பாலாக எடுத்து அதை ப்ராசஸ் பண்ணி இப்படி ரப்பர் ஷீட்டாக ஆக்கி அடுக்கி வச்சுருக்காங்க.
4X. So car tires, 3X and 4X went for car tires.
What about that pencil rubber and all, white color rubber?
So like we have one more product.
இங்கே பாருங்க. இந்த ரப்பர் ஷீட்ஸில் தான் ஏரோப்ளைன் டயர்ஸ் எல்லாம் பண்ணுறாங்களா, கார் டயர்ஸ்லாம் பண்ணுறாங்க. பெஸ்ட்டு குவாலிட்டி, நம்பர் 1 குவாலிட்டியில் ஏரோப்ளைன் டயர்ஸு, அதுக்கப்புறம் உள்ளது கார் டயர்ஸ் எல்லாம்
And 2X are mainly going for the manufacturing of aircraft tires. 3X and 4X are going for the car tires. So that's the process what we are doing here.
Roll பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள் ரப்பர் ஷீட்ஸ் எல்லாம்.
Using the smoke, the heat amount of like we are just heating with the firewoods and coal from inside itself.
rubber ball எடுத்து அதை பதப்படுத்தினதுக்கப்புறம் இப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஷீட்டாக வரும் Rubber ball.
Yeah. So that thing will be coming out as a heat. After that, so the white sheet contains the rubber content itself.
பிக்காத.
I mean like water content. We're mixing it with some water and acid.
Okay.
So this is a low. I will just show you the wood quality.